இலங்கா.
திரண்டு எழுந்திடுவீர். உத்தமர்கள் சிறை மீண்டு உறவுகளோடு இணைந்திட உங்களின் கரங்களால் ஒரு குவளை நீர் வார்த்து உன் அன்பார்ந்த எம்
இப்ப எல்லாருக்கும் வந்து என்னோட சொந்தத்திலேயே பார்க்கக்கூடிய எந்த வயசுல இருந்து மூன்று பேர் பிறந்தாங்க, அவங்களுக்கு எல்லாம் முதலாவது பிறந்த நாள் செஞ்சாங்க. ஆனா எனக்கு செய்யல. அவங்களுக்கெல்லாம் அவனோட அப்பா பக்கத்துல இருந்து இல்லைன்ற ஒரு காரணத்தால.
விடுதலை விருட்சத்தின்
நினைவேந்தி இந்த விடுதலை சுடர் ஏற்றல் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
நீர் பிரகடனம் சுடரேற்றல் நிகழ்வு ஆரம்பமாக நனையும் கண்ணீர் துளிகளை துடைத்து உலகுடி தூரத்தின் வழியே இறுக்கமாகி பற்றிக் கொண்டு நாளையும் நாம் பொது ஈகச் சுடர் ஏற்றுவதற்காக நாம் தயாராகிக் கொள்வோம். உருக்குலைந்து போன உணர்வுகளை உரமாக்கிக் கொண்டு உருக்குலைந்து போன உணர்வுகளை உரமாக்கிக் கொண்டு மிச்சமாக இருக்கின்ற எங்கள் நம்பிக்கைகளோடு நாம் கரங்களை இறுகப்பற்றிக் கொள்வோம். மிகுதியாக இருக்கின்ற நம்பிக்கைகளோடு என் கர
நினைவேந்தலும் நீண்ட காலமாக ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை வேண்டியும் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை கவன ஈர்ப்பு நிகழ்வில் இன்றைய தினம் ஒன்று கூடியிருக்கிறோம். இன்றைய தினம் நினைவேந்தல் நிகழ்வில் முதலாவது அங்கமாக பொது ஈகை சுடர் ஏற்றல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் படை தரப்புகளாலே கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவின் சிறைகளில் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி பன்னிரண்டு அன்று படுகொலை செய்யப்பட்ட டெல்ரோக்சன் அவர்களுடைய தந்தையார் கிறிஸ்தோவர் மரியதாஸ் ஏற்றுவதற்காக அழைத்து நிற்கிறோம். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரச படை தரப்புகளால் கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவின் சிறைகளிலே இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட மரியதாஸ் நேவிஸ் டெல்ரோக்சன் அவர்களுடைய தந்தையார் கிறிஸ்தோவர் மரியதாஸ் நேவிஸ் ஐயா அவர்களினால் பொது ஈகச் சுடர் தற்பொழுது ஏற்றப்படுகிறது. விடுதலை சுடரேற்றல். விடுதலை எங்களுடைய இந்த மண்ணின் இளவல்களை சிறார்களை அழைத்து நிற்கிறோம்.
ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்டு தம் இன்னுயிர் நீத்த பதினோரு தமிழ் அரசியல் கைதிகளுடைய நினைவாக இந்த மண்ணின் அடுத்த வித்துக்களாலே அவர்களுடைய நினைவேந்தி இந்த விடுதலை சுடர் ஏற்றல் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் அரசியல் கைதிகளை நினைவேந்தி ஒரு நிமிட அகவணக்கம். தொடர்ந்து மலர் வணக்கம். மலர் வணக்கத்தினை வழங்குவதற்காக மத பெரியோர்களை பொது ஈகச் சுடருக்கு அழைத்து நிற்கிறோம். மத பெரியோர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து எங்களுடைய நினைவாக அமைக்கப்பட்ட தூவியில் தங்களுடைய வணக்கங்களை செலுத்த முடியும் என கேட்டுக்கொள்கிறோம்.
அர்ச்சனை செய்து எம் மன்னவரை நெஞ்சிருத்திக் கொள்ளும் நேரம் இது. மலர்களால் அஞ்சலி செய்து எம் மன்னவர்களை நெஞ்சிருத்திக் கொள்ளும் நேரம் இது. நான்கு சுவர்களுக்குள்ளே நானிலம் போற்றும் தமிழினத்திற்காய், நான்கு சுவர்களுக்குள்ளே நானிலம் போற்றும் தமிழினத்திற்காய் இன்றும் கண்ணீர் சிந்தும் எங்கள் காவிய நாயகர்களை, இன்றும் கண்ணீர் சிந்தும் எங்கள் காவிய நாயகர்களை நெஞ்சிருத்திக் கொண்டு மெல்ல மெல்ல மலர்களினால் பூசிப்போம், மெல்ல மெல்ல மலர்களினால் பூசிப்போம், ஒன்றிணைந்து வெல்வோம். நாளைய சிறுவர்களின் நிம்மதிக்காய் நான்கு சுவர்களுக்குள் கண்ணீர் சிந்தும் எங்கள் காவிய நாயகர்களை நெஞ்சிருத்தி நாளைய சிறுவர்களின் நிம்மதிக்காய் இன்று நான்கு சுவர்களுக்குள் கண்ணீர் சிந்தும் காவிய நாயர்களை நெஞ்சுறுத்தி அவர்கள் நேசங்களை எங்கள் நெஞ்சுகளில் நிறுத்தி நாங்கள் மனிதர்களாய் மிளிர்கின்றோம். மூச்சினில் இந்த தரணியை ஆள்வதற்கு நாம் புதிய வழியில் காத்திருப்போம். தமிழ் என்ற மூச்சினில் இந்த தரணியை ஆள்வதற்காய் நாம் புதிய வழியில் காத்திருப்போம். வண்ண வண்ண பொழுதுகளில் வண்ண வண்ண பொழுதுகளில் புதிய வழிகளை சமைப்பதை விடுத்து எண்ணங்கள் யாவும் ஒன்றாகி எல்லோரும் எழுந்து நிற்போம். எண்ணங்கள் யாவும் ஒன்றாகி எல்லோரும் எழுந்து நிற்போம்.
ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளுக்குள் பரிதாபகரமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவேந்தியும் தொடர்ந்தும் ஸ்ரீலங்காவின் சிறைகள் முடிவற்ற வழக்கு விசாரணைகளால் தொடர்ந்தும் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய விடுதலையை வலியுறுத்தியும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து ஆகிய இரண்டு தினங்களிலும் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய விடுதலை கவனஈர்ப்பு நிகழ்வின் அடுத்த அங்கமாக விடுதலை நிகழ்வினுடைய பிரகடனம் பிரகடனத்தை வழங்குவதற்காக குரலற்றவர்களின் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் முருகையா கோமகன் அவர்களை அழைத்து நிற்கிறோம்.
இந்நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பல்லினங்கள் வாழ்கின்ற இலங்கை தீவிலே ஒரு நிலையான சுபிட்சத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக அனைத்து இனங்களும் சமூக பாதுகாப்புடன் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வாழ முடியும் என்பதை நாம் நன்கறிவோம். அந்த வகையில் நாட்டில் புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனைக்கு தீர்வு கண்டு நிலம், மொழி, கலை, கலாச்சாரம் என்கின்ற அத்தனை அம்சங்களை கொண்ட பூர்வீக தமிழினத்தின் இத்தீவிலே சுயாதீனமாக வாழ்வதற்கு இடமளிக்க வேண்டும். அதற்கு முரண்பட்ட இரு இனங்களுக்கும் இடையில் நல்லிணக்கம் மிகவும் அவசியமாகின்றது. நல்லிணக்கம் பேசுவதென்றால் இன முரண் விளைவுகளால் பதினாறு முதல் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சிறை வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது போர் கைதிகளை நல்லெண்ண சமிக்கையாக விடுதலை செய்ய வேண்டும். அதுவே உலக மரபாகும். இரு இனங்களுக்கும் இடையிலான சமூக நல்லுறவை பலப்படுத்துவதற்கும் உறுதிப்படுத்துவதற்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை சாதகமான காரணியாகவே அமையும்.
ஒரு பூர்வீக தேசிய இனத்தின் வாழ்முறை வாழ்வுரிமை போராட்டத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டு நீண்ட நெடுங்காலங்களாக சிறை வைக்கப்பட்டவர்கள் என்ற அடிப்படையில் தனி நபர்களாக அவர்களை தொடர்ந்தும் தண்டிக்கப்படலாகாது. அரசு உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளுக்கு எதிராகவும் விடுவிக்கப்பட்டவர்களுக்கு எதிராகவும் மேலும் மேலும் புதிய குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வழக்குகள் தொடர்வதை விடுத்து அவர்களை விடுவிப்பதும் இயல்பு வாழ்வுக்கு அவர்களை திருப்புவதற்கும் அரசாங்கம் சிந்தித்து அதற்குரிய வழிமுறைகளில் ஈடுபட வேண்டும். நாட்டில் இரக்கமற்ற முறையில் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது போர் கைதிகள் தொடர்பில் முறையான நீதி விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை. அதற்கு அதற்கான நிவாரணம் வழங்கப்படவில்லை. பொது காரண காரியத்தின் நிமித்தம் பல வருடங்களாக சிறையில் இருந்து விடுதலையான தமிழ் அரசியல் கைதிகள் மீது அரச பாதுகாப்பு தரப்புகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற அச்சுறுத்தல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். மேலும் அவர்கள் யாவரும் சமூகத்துடன் இணைந்து வாழ்வதற்கான சமூக, பொருளாதார, வாழ்வாதார, ஆன்மீக உறுதிப்பாடு மற்றும் தொழில் வழி காட்டல்களை அரசு இதுவரை வழங்கவில்லை. விடுதலை விருட்சத்துக்கான விடுதலை நீரை கொண்டு வந்து ஈழத் தமிழர் ஒற்றுமையை மீண்டும் வலுப்படுத்திய மானுட விடுதலையாளர்கள் அனைவருக்கும் அன்பின் இணைவு. அத்துடன் இந்நிகழ்வு விடுதலை பெருவழியில் நீண்டு பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்குமான அன்பான வேண்டுகோள். தள வேறுபாடுகள் இல்லாமல், கருத்தியல் இடைவெளிகள் கொள்ளாமல், காலத்தின் மாறுதல்களை ஏற்று எதிர்கால இளைய தலைமுறை தலை தலைமைத்துவத்தின் கீழ் அணி திரள்வதற்கும் அவர்களை வழி வழிபடுத்துவதற்கும் ஒன்றிணைந்து விடுதலை நோக்கி இணைந்திருப்போம். நன்றி.
நன்றி. நிகழ்வு இடம்பெறவிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்தும் அம்பாறை மாவட்டத்தில் இருந்தும் மிகவும் நீண்ட தூரத்தில் இருந்து இனத்தின் விடுதலைக்காக, எம் இனத்தின் ஒற்றுமைக்காக, எம் இனத்தின் விடுதலை விருட்சத்தினை சிறப்பாக வளர்ப்பதற்காக உணர்வின் வழியே விடுதலை நீரை இன்று சுமந்து வந்திருக்கின்றார்கள். விடுதலை நீர் இன்று வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அத் மாவட்டத்திலும் சேகரிக்கப்பட்ட விடுதலை நீரோடு கலக்கின்ற அந்த அற்புதமான புனிதமான அந்த உணர்வான நிகழ்வு இப்பொழுது இடம்பெறவிருக்கின்றது. இங்கே உணர்வின் வழியில் கலந்திருக்கின்ற அத்தனை உறவுகளும் அந்த நிகழ்வினை கண்கொள்ளா காட்சியாக எம் உணர்வின் அடையாளமாக நெஞ்சிருத்திக் கொள்ளுமாறு நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். தற்பொழுது வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலே சேகரிக்கப்பட்ட விடுதலை நீரோடு மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற எம் விடுதலையின் உணர்வாளர்கள், எம் இனத்தின் அடையாளங்கள், எம் கரங்கோப்பின் காத்திருப்புகள் இப்பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட விடுதலை விரு விடுதலை நீரை விடுதலை விருட்சத்திற்காக ஏனைய வடக்கு கிழக்கு மாவட்டத்தின் விடுதலை நீரோடு ஒன்றிப்பு செய்வது அற்புதமான அந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிகவும் நீண்ட தூரத்திலிருந்து உணர்வின் வழியே இணைந்திருந்த மட்டக்களப்பு மாவட்டத்தின் எம் இன உணவாளர்கள் விடுதலை விருட்சத்தின் விடுதலை நீர் சேகரிப்பாளர்களுக்கு குரலற்றவர்களின் குரல் அமைப்பு மிகுந்த நன்றியோடு உளம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றது. இலங்கை வடக்கு மாகாணத்தின் தீவக பகுதிகளிலிருந்து கொண்டு வரப்படுகின்ற விடுதலை நீர் இப்பொழுது வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருந்து சேர்க்கப்பட்ட விடுதலை நீரோடு சேர்க்கப்படுகின்ற அந்த நிகழ்வு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உணர்வுகளை சுமந்து நிற்பது விடுதலை விருட்சத்தின் நீர் அல்ல, நாங்கள் கலந்து நிற்பது விடுதலை விருட்சத்தின் நீர் அல்ல, எம் உடலில் ஓடி விளையும் உணர்வுகளை என்று.
போன எண்பதும் எழுபதும் அவங்க அப்பா எங்க அண்ணா வருவார், அவர் பிள்ளைய நான் பார்க்கணும் என்று சொல்லி எங்க அம்மா கடைசி மூச்சை சாப்பிடாம தான் பிடிச்சு கொண்டிருந்தோம்.
ஒரு மாதமா சாப்பிடாம இருந்தோம். கடைசியிலே கேட்டவங்க எனக்கு உள்ள வரணும், தானே ஒரு வாய் சோறுண்டாலும் எங்கட அம்மா சமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சு கொண்டிருந்தா உயிரை விட்டவா. முதல்ல எங்கட அப்பா செத்து அஞ்சு வருஷத்தால அவக்கு மனநோயாக்கிட்டு நான் ஹாஸ்பிட்டல் எல்லாம் கொண்டு திரிஞ்சேன். நான் அவக்கு நான் சொன்னேன், இப்படி இப்படி பிரச்சனை, அதை நினைச்சு நினைச்சு தான் அவக்கு இப்படி வந்துட்டு என்ன டாக்டர் சொன்னார், அம்மா நான் உங்களுக்கு குடிசதாரம் கொஞ்சம் அவட மனசு சந்தோஷமா இருக்கும் தான் சொல்லி குடிசந்தாம நாங்க வந்து அவக்கு அவரை பெரிய சிந்தனை தான் முழுக்க சாக மட்டும். ஆனா எங்கட அம்மா சாகிறதுக்கு நேரே அவர் வந்துருவார் விட்டுடுவீங்க தான் சொல்லி கொண்டிருந்தவா. அவருக்கு பெரிய பார்க்காம சாக போடணும்னு எங்கட அம்மா தெரியாது. இலங்கா விட்ட விட எங்கட அண்ணா தான் கடைசி இப்ப இருக்கிறதுக்கு. அப்ப அவர் தான் கொல்லி வைக்கணும்னு சொல்லி இதாண்டி அண்ணன் வந்து கொஞ்சம் கடமை செய்து வீட்டிலேயே செய்தது, வேற ஒன்றும் விடாம போகல, வீட்டிலே வச்சு எல்லாம் செய்து அது இடமா வந்தது. ஏன்னா நாங்க கஷ்டப்படுவோம். ஆனா எங்களுக்கு அவரை கண்டோன்னு எங்களுக்கு அழுக நான் எல்லாரும் குளறி அடிச்சதாங்க. ஏன்னா அவர் எத்தனை பேர் எங்க வீட்டுக்கு நான் கொஞ்சம் வந்து அவற்றை கால் இங்க பட்டது அந்த ஒரு நாள் தான். இந்த முப்பது வருஷத்துல இந்த எங்கட வீட்டுல வந்தது எங்களுக்கு கிடைச்சிருக்குது. என்னன்னு பார்த்தோன்னா எனக்கு அது தெரியல, என்ன வந்திருக்குன்னு கேள், வேற ஒரு ஆள் தான் கொடுத்துருக்காங்க, உங்களோட கடிதம் தங்கள்கிட்ட கிடைச்சிருக்குன்னு சொன்னேன். அப்ப அவ்வளவுதான், மற்றபடி அதுல ஒன்றுமே இல்லை. அப்பீல் கோர்ட்டுக்கு போய் அப்பீல் கோர்ட்டுக்கு போய் எல்லாம் இப்ப சேம் தீர்த்தம் ஆச்சு.
எல்லா இடமும் சொல்லியாச்சு. சொல்லி ஆனா எங்கட பொது மன்னிப்பு வந்து நானும் எத்தனையோ இடத்த கேட்டுட்டேன். முப்பது வருஷத்துக்கு உள்ள ஒருத்தருக்கு பொது மன்னிப்பு கொடுக்க இயலாதா? ஜனாதிபதி இப்ப புது ஜனாதிபதி வந்து எங்களுக்கு அதைத்தான் செய்ய போறாருன்னு சொன்னார். சொன்னோடனே நாங்க பெரிய நம்பிக்கையில இருந்த நாங்க எ- எங்களுக்கு ஆட்சி மாறிட்டு இதுல இருந்தாலும் இவருக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி நாங்க நம்பி இருந்தோம். அதுலயே நாங்கள் ஏமாந்து போயிட்டோம். என்ன என்னன்னு என்ன என்னத்தை என்னன்னு கேட்கிறேன்னே எங்களுக்கு தெரியல.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு ஆறு வருடங்களுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு விடுதலை செய்யப்பட்டிருந்தேன். என்னுடைய எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் என்பது ஒரு பொதுவான விடயத்துக்காகத்தான் கைது செய்யப்பட்டவர்கள். அதே நேரத்தில் நான் வெளியில வரும் பொழுது அந்த கையை, அந்த பேக்கை தூக்கி கொண்டு வந்து கை பைய இந்த கையில திரைக்க, நான் குறிப்பா சொல்ல போனா பார்த்திபன் அந்த கையை திரைக்க அவருடைய முகம் மேலே ஒரு விடுதலை ஏக்கமாகத்தான் இருந்தது. இந்த பலியோட அவருடைய விடுதலைக்கான பயணத்தை என்னிடத்துல ஒப்படைத்திருக்கிறார்கள் என்ற அந்த பொறுப்போடு தான் நான் வெளியில வந்திருக்கிறேன். அந்த அந்த செயற்பாட்டுக்காக தொடர்ந்தும் எங்களாலான பங்களிப்பை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கிறோம்.
இன்றைக்கு மட்டும் விரும்புகிறோம் ஐயா.
எனக்கு எனக்கு ஒரு வயது இருக்கும்போது எங்கள் அப்பாவை பிடிச்சிட்டு போனவை. இப்போ பதினேழு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வயசுலேருந்து நான் அப்பாவை பிரிஞ்சு தான் இருக்கேன். அப்பாவோட அன்பும் அப்பாவோட அரவணைப்பும் எனக்கு கிடைக்கல. வேறு ஆட்களுக்கு கிடைக்கும் போது அதை பார்த்து தவிச்சிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு அப்பாவோட பாசம் கிடைக்கணும்னு ஏங்கி இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் கிடைச்சதில்லை.
இந்த மருமகனும் கூட உங்களுக்கு இந்த ரெண்டு பிள்ளைகளும் தனிச்சிருக்கிறாங்க. எனக்கு நோய் நொடி.
இப்ப எல்லாருக்கும் வந்து எங்களோட சொந்தத்திலேயே பார்க்கக்கூடிய எந்த வயசுல இந்த மூன்று பேர் பிறந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் முதலாவது பிறந்த நாள் செஞ்சாங்க. ஆனா எனக்கு செய்யல. அவங்களுக்கெல்லாம் அவங்களோட அப்பா பக்கத்துல இருந்து இல்லைன்ற ஒரு காரணத்தால அந்த பர்த்டே கூட செய்யல. இது வரைக்கும் எனக்கு சாமர்த்திய கூட எந்த ஃபங்க்ஷனுமே செய்யல அப்பா இல்லைன்ற ஒரு காரணத்தால.
உங்களோட அரசாங்கத்திலேயாவது எங்களுக்கு இது நல்ல முடிவாக கிடைக்கும் என்று தான் எதிர்பார்க்குறோம்.
எந்த அரசாங்கமாவது இப்படி எங்களை நாங்கள் கவலைப்படுறது எங்களோட ஏக்கத்தை நிறைவேற்றி எங்களோட அப்பாவோட எங்களை சேர்த்து வைப்பான்னு நினைச்சு நம்புறேன்.
தேர்தல் கால பகுதிகளில் இந்த அரசு ஆட்சிக்கு வரும் முன்னர் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று சொல்லி வாக்குறுதிகள் வழங்கி இந்த ஆட்சிக்கு விட முதல் இருந்தார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்கள் தென்பகுதி அரசியல் கட்சி கொண்டு பெருமளவாக வாக்களிக்கப்பட்டது இந்த முறைதான்.